வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. அனுரு ஆட்சியில் சமஷ்டி இருக்கின்றது என தமிழ் மக்களை ஏமாற்றிய சுமந்திரன் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வழங்கிவிட்டு மக்களுக்கு போய் விளக்கம் கூறுவார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழில் அவருடைய கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ள ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தபால் மூல வாக்களிப்பு நெருங்கி வருகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நெருங்கி வருகின்றது. இந்த வேளையிலே அரசாங்க உத்தியோகத்தர்கள் தபால் தபால் மூல வாக்களிப்பிற்காக விண்ணப்பித்தவர்களிடம் வேண்டுகோள், நீங்கள் சமூகத்திலே ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கின்றவர்கள். மிக நீண்ட காலமாக எங்களுடைய சமூகம் மிக மோசமான இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலிலே இந்த இன ஒடுக்குமுறைகளிலிருந்து நாங்கள் விடுபட்டு கொள்வதற்கு ஒரு நிலையான ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதற்கான ஒரு போராட்டம், ஒரு நீண்ட நெடிய போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ஐம்பதாயிரம் மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த எழுபத்தைந்து வருட காலத்திலே சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இறுதிப் போரில் மாத்திரம் சுமார் ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுவான இபிடிபி, புளோட் பிள்ளையான் குழு, கருணா குழு, இபிஆர்எல்ஐ போன்ற தரப்புகளினால் அவ்வப்போது கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வளவு அதே போன்று பல ஆயிரம் கோடி பெறுமதியான சொத்துக்களை எங்களுடைய மக்கள் இழந்திருக்கிறார்கள். இவ்வளவு தியாகங்களையும் செய்து எங்களுடைய மக்கள் ஒரு அரசியல் விடுதலைக்காகவே இந்த போராட்டத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலே ஒரு புறத்திலே நாங்கள் எங்களுக்கு ஒரு சுயாட்சி வேண்டும், வடகிழக்கு தாயகம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழர்களுடைய தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடுகளை நாங்கள் எழுபத்தைந்து வருடங்களாக எங்களுடைய பிரதேச பிராந்திய மட்டத்திலே வந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டு, மறுபுறத்திலே இவ்வாறான தேர்தல்கள் நடக்க நடக்கின்ற பொழுது வந்து நாங்கள் அவர்களுடைய எங்களுடைய அபிலாசைகளை முற்றுமுழுதாக நிராகரித்து இது ஒரு சிங்கள பௌத்த நாடு என்ற நிகழ்ச்சிகளோடு போட்டியிடுகின்ற தரப்புகளை நாங்கள் ஆதரிப்போமாக இருந்தால் நாங்களே எங்களோடு எங்களோ எங்களுடைய நிலைப்பாடுகளோடு முரண்பட்டு கொள்ளுகின்ற ஒரு நிலைமைதான் வெளிப்படுத்தப்படும். ஆகவே அவ்வாறான முரண்பாடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். இன்றைய இந்த காலச்சூழல் என்பது தமிழர்களுக்கு மிகவும் சாதகமான காலச்சூழல். இலங்கையை மையப்படுத்தி ஒரு தீவிரமான பூகோள ஆதிக்க போட்டி ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பூகோள ஆதிக்க போட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே எங்களுடைய விடுதலை போராட்டத்தையும் இந்த படத்திலிருந்து அகற்றியிருந்தாலும் கூட அதற்கு பிற்பாடு இந்த போரை வென்றதாக மாறுதண்டி கொண்ட சிங்கள பேரினவாத கட்சிகள் கூட சிதறி சின்னாபின்னமாக்கப்படுகின்ற அளவுக்கு இதே பூகோள ஆதிக்க போட்டி தென்பகுதி சிங்கள மக்கள் மத்தியிலும் பெரும் சிதைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தென்பகுதியிலும் பலமான கட்சிகள் இல்லை என்கின்ற அளவுக்கு வந்து நிலைமைகள் மோசமாகி இருக்கிறது. நாடு பொருளாதாரத்திலே அதல பாதாளத்தில் வீழ்ந்திருக்கிறது. அதல பாதாளத்தில் வீழ்ந்திருக்கிற நாட்டை கட்டியெழுப்புவதற்கு tamil தரப்பினுடைய ஒத்துழைப்பு இந்த சிங்கள ஆட்சியாளர்களுக்கு தேவைப்படுகின்றது. இதெல்லாம் தமிழர்கள் ஒரு ஆயுத பலத்தை இழந்திருக்கிற தமிழர்கள், ஜனநாயக ரீதியாக போராடி விடுதலை பெற வேண்டியிருக்கிற தமிழர்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பங்களாகவே நாங்கள் இதனை பயன்ப பார்க்க வேண்டும். ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை சரியாக நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் நாங்கள் பேரம்பேசல்களை செய்ய வேண்டும். அதற்கு பிற்பாடு இந்த ஐநா மன்றங்களில் கொண்டு வரப்படுகின்ற தீர்மானங்கள் கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பங்களிலே நாங்கள் பேரம்பேசல்களை செய்ய வேண்டும். அதே போன்று பொருளாதாரத்திலே வீழ்ந்திருக்கிற இலங்கை தன்னை மீள கட்டியெழுப்பிக் கொள்வதற்கு சர்வதேச தரப்பிடம், சர்வதேச நாணய நிதியத்திடமும் ஏனைய சர்வதேச தரப்புகளிடமிருந்தும் உதவிகளுக்காக கையேந்தி கொண்டு நிற்கின்ற பொழுதும் நாங்கள் உறுதியாக நின்று பேரம்பேசல்களை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக நிச்சயமாக வந்து நாங்கள் எங்களுடைய தேசத்திலே இடம்பெறுகின்ற கட்டமைப்புசார் இன அழிப்பு செயல்பாடுகளை நாங்கள் தடுத்து நிறுத்திக் கொள்வதற்கும், எங்களுடைய இந்த நீண்ட காலம் எங்கள் மீதான இந்த ஒடுக்குமுறைக்கு காரணமான இந்த ஒட்டியாட்சி அரசியலமைப்பை நீக்கிக் கொள்வதற்கும், நாங்கள் விரும்புகிற ஒரு அதிகாரங்களை பெறக்கூடிய வகையிலே ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான சூழலை தோற்றுவிக்க முடியும் என்பது எங்களுடைய உறுதியான நம்பிக்கை.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அதிகாரி மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ள ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று பேர் தபால் மூல வாக்களிப்புக்காக தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இத்துடன் இன்றைய நிலையிலே எங்களுடைய மாவட்டத்திலே மொத்தமாக ஏழு முறைப்பாடுகள், தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இவை யாவும் சட்ட மீறல்களாக காணப்படுகின்றன. எந்த விதமான வன்முறை பதிவுகளும் மேற்கொள்ளப்படவில்லை.
செப்டம்பர் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டாம் தேதி காலப்பகுதியிலே ஒவ்வொருவரும் வாக்கெடுப்பு பிரிவுக்கென தங்களுக்கென ஒரு அலுவலகத்தை பேணிச் செல்ல முடியும், அதற்காக விண்ணப்பிக்க முடியும். அந்த வகையில் இதுவரைக்கும் ஒரு அலுவலகத்துக்கான அனுமதி கிடைக்கப்பெற்று அதற்கான அனுமதி எங்களால் வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் விசேடமாக கவனிக்க வேண்டிய விடயம், அந்த அலுவலகமானது வாக்கெடுப்பு மாவட்டங்களுக்கான அலுவலகங்கள் அனைத்தும் இடைநிறுத்தப்பட்ட பின்னர் செப்டம்பர் மாதம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய தினங்களிலேயே அந்த அலுவலகத்தை கொண்டு நடத்த முடியும்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவிற்கு தம்முடைய ஆதரவை வழங்கியுள்ளதாக முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் சுதர்சிங் விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை நடைபெற்றுள்ள ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கடந்த பல ஆண்டு காலமாகவே இந்தியாவினுடைய அழுத்தங்கள் தமிழ் கட்சிகள் மீது திணிக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அது திரைமறைவுக்கு பின்னாடி நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சி நிரலாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலே அவர்களுக்குள் என்ன ஒரு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருந்தது என்பது சம்பந்தமாக எங்களுக்கு தெரியவில்லை. அண்மையிலே எங்களுடைய பிரதமர், பாரத பிரதமருடைய பிரதிநிதியாக, இந்தியாவினுடைய பிரதிநிதியாக, மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக கொழும்புக்கு வந்த வந்த மத்திய அமைச்சர்களுடன் கொழும்பு சார்ந்த வடக்கு கிழக்கு தாயகம் சார்ந்த தமிழ் பிரதிநிதிகள் தங்களுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக அவருடைய அவர்களுடன் கலந்து ஆலோசித்திருந்திருந்தார். உதாரணமாக சொல்லப்போனால் இந்திய வெளி இலங்கைக்கான பிரதி தூதுவர் அவர்களுடன் அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் சந்தித்திருந்தார். சார்ஸ் நிர்மலநாதன் அவர்களும் சந்தித்திருந்தார். அதே போன்றுதான் மனோ கணேசன் அவர்கள் அண்மையிலே இந்தியாவுடைய அமைச்சர்களை சந்தித்திருந்தார். அதன் பின்னர் அடிக்கடி அந்த சந்திப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இது பல ஆண்டு காலமாகவே இந்தியாவினுடைய இலங்கையினுடைய அரசியல் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு திரைமறைவுக்கு பின்னாடி இருக்கின்ற ஒரு வெளிப்பாடான திறந்த வழி ரகசியம் என்று தான் நான் இதை சொல்ல முடியும்.
ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு என தீர்மானித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் சுமந்திரன் தலைமையிலான குழு எதனை கூற வருகின்றது என தமிழ் தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ள ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார்.
மலையக தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே பிரச்சனைகள் வேறு, எமது முஸ்லிம் சகோதரர்களை பொறுத்த மட்டிலே பிரச்சனைகள் வேறு. அவர்கள் எந்த நிலைப்பாட்டையும் எடுப்பதற்கு உரிமை கொண்டவர்கள். ஆனால் தமிழ் மக்களின் தாயகம் என்று நாங்கள் அனைவரும் நீங்கள் அனைவரும் உரிமை கோருகிற எங்கள் தமிழ் தேசத்திலே எமக்கென ஒரு சுயாட்சி அரச சுயாட்சி முறையிலான அரச நிர்வாகம், சுயாட்சி முறையிலான அரசியல் நிர்வாக கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். அதுவே தமிழினத்தின் தேசிய பிரச்சனைக்கு தீர்வாக அமைய முடியும். எங்கள் அபிலாஷைகளுக்கு அதுதான் திருப்திகரமான ஒன்றாக இருக்க முடியும் என்று சொல்லி வந்திருக்கிற தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே நிலைமை வேறு. நாங்கள் ஒரு பொழுதும் ஒற்றையாட்சிக்கு ஆதரவாக எந்த விதத்திலும் எந்தவித சமிகையையும் வெளிப்படுத்த முடியாது. ஆனால் இங்கே தமிழ் மக்களின் பிரதான கட்சி என்று மாறுதட்டுகிற தமிழரசு கட்சியினுடைய அறிவிப்பு தமிழ் மக்களுக்கு என்ன சொல்கிறது? ஒற்றையாட்சியை முன்வைத்திருக்கிற ஒரு பிரதான வேட்பாளருக்கு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கு வழங்குங்கள் என்று சொல்கிற பொழுது தமிழரசு கட்சியினுடைய அடி அத்திவாரத்திற்கே இந்த அறிவிப்பு வேட்டி வைப்பதாக அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தந்தை செல்வநாயகம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே எந்த இணைப்பாட்சியை தமிழினத்தின் பிரச்சனைக்குரிய தீர்வாக முன்வைத்து தமிழரசு கட்சியை தோற்றுவித்தாரோ அந்த அடிப்படை இலட்சியத்திற்கு முற்று முழுதாக ஒற்றையாட்சியின் பாதையிலே தமிழ் மக்களை திருப்புகிற விதத்திலே இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது என்பதை சிந்திக்க தெரிந்த தமிழ் மக்கள் தயவு செய்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதை ஒட்டி அந்த அடிப்படையிலே சரியான முடிவினை எமது மக்கள் எடுக்க வேண்டும். இங்கே சிந்திப்பதற்கு எதுவும் இல்லை, அனைத்துமே தெளிவாக இருக்கிறது. தமிழ் அரசியல் தரக தரகர்கள் இன்றைக்கு தமிழ் மக்களை, தமிழ் மக்களின் தேசிய அபிலாஷைகளை திசை திருப்ப முயல்கிறார்கள். சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்குமாறு தமிழரசு கட்சியின் சார்பிலே சுமந்திரன் கேட்பதும் சரி, அல்லது ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்குமாறு நண்பர் டக்ளஸ் தேவானந்தாவோ அல்லது நண்பர் சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுகிற பிள்ளையானோ அல்லது வியாழந்தர் வியாழேந்திரனோ கேட்பதும் சரி, ஒன்றாகத்தான் அமைந்திருக்கிறது. ஒற்றையாட்சி என்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிற பிரதான சிங்கள கட்சியின் வேட்பாளர் எவருக்கும், அது சஜித்தோ ரணிலோ அல்லது அனுரவோ அல்லது நாமல் ராஜபக்சவோ எவராக இருந்தாலும் அவரை ஆதரியுங்கள் என்று தமிழ் தேசியம் பேசுகிற ஒரு கட்சி கேட்கிற கேட்கின்றது என்றால் அந்த கட்சி தமிழ் தேசியத்தை உதறிவிட்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். இதனைத்தான் நாங்கள் தமிழ் மக்களுக்கு திட்ட தெளிவாக சொல்ல விரும்புகிறோம். தமிழ் மக்கள் இந்த விடயத்திலே திட்டவட்டமான முடிவு எடுக்க வேண்டும். தமிழரசு கட்சியினுடைய இந்த அரசியல் சித்து விளையாட்டுகள் தமிழரசு கட்சியின் சார்பிலே அதன் பெயரிலே இன்றைக்கு அங்கே ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிற ஒரு சிறு குழுவினர், சுமந்திரன் தலைமையிலான குழுவினர், தாங்கள் விரும்பியபடியெல்லாம் தமிழ் மக்களை திசை திருப்ப முடியும் என்று நினைத்தால் அது வெறும் பகற்கனவு என்பதை எமது மக்கள் தங்கள் வாக்குகள் ஊடாக திட்ட தெளிவாக பிரகடனப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் மிக தாழ்மையாக வேண்டுகிறோம். இது தீர்க்கமான கட்டம். சரியாக முடிவெடுத்து எமது விடுதலை விடுதலைக்காக, எமது மீட்சிக்காக, எமது இனத்தின் எதிர்காலத்திற்காக நாங்கள் அனைவரும் ஒன்றாக துணிவோடு பயணிக்க வேண்டிய கட்டம். இந்த இடத்திலே தமிழினம் சரியான முடிவை எடுக்கும் என்கிற உறுதியான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கிற குளறுபடிகள் உங்கள் எல்லோருக்கும் எங்கள் எல்லோருக்கும் நன்கு தெரிந்தவை. தமிழரசு கட்சி தடம் புரண்டு கொண்டிருக்கிறது என்று நான் சற்று முன்னர் சொன்னேன். அங்கே இருக்கின்ற லட்சியவாதிகள், இன்றைய தலைவர் உட்பட, புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் ஸ்ரீதரன் உட்பட, மற்றும் இந்த மத்திய குழு கூட்டத்திற்கு சமூகம் அளிக்க தவறிய பொறுப்புள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீநேசன், யோகேஸ்வரன் உட்பட அந்த கட்சியிலே தமிழ் தேசியத்தை இறுக பற்றி பிடிக்கின்றவர்கள் என்று நாங்கள் கருதுகிற அனைவரும் தீர்க்கமாக சிந்தித்து, திட்டவட்டமாக சிந்தித்து, தீர்க்கமாக முடிவெடுக்க வேண்டிய ஒரு விவகாரமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை நாங்கள் விரைவிலே அறிந்து கொள்ள முடியும் என்று நான் நம்புகின்றேன்.
புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பரப்புரை அலுவலகம் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனால் திறந்து வைக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் மந்துவில் கிராமத்தில் நேற்றைய தினம் ஐக்கிய மக்கள் சக்தியின் புதுக்குடியிருப்பு பிரதேச தேர்தல் பரப்புரை அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
நிறைய பேர் வாழ்கிறார்கள், காணி இல்லாமல் வாழ்கிறார்கள். சிலர் காணி உரிமை முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை. காணி கிடைக்க வேண்டும், வீடு கிடைக்க வேண்டும், பிள்ளைகளை பாடசாலை உரிமை இருக்க வேண்டும், கல்வி உரிமை இருக்க வேண்டும், காணி உரிமை இருக்க வேண்டும், வாழ்வாதார உரிமைகள் இருக்க வேண்டும். இதெல்லாம் பெறுவதற்கு எங்களுக்கு அரசியல் அதிகாரம் தேவை. மாநிலத்திலே மாகாணத்திலே மாகாண சபை அமைத்து நாங்கள் அதிகாரங்களை பரவலாகி கொண்டோம். முழுமையானது இல்லாவிட்டாலும் கூட அது அரசியல் அப்படி இருக்கக்கூடிய ஒரே சட்டம். அதை உடனடியாக இந்த தேர்தல் முடிந்த உடனடியாக உடனடியாக பாராளுமன்ற தேர்தலும், அதே மாகாண சபை தேர்தலும், அதே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களும், பிரதேச சபை, நகரசபை, மாநகர தேர்தல்கள் எல்லாம் நடத்துவதற்கு பகிரங்க உடன்பாடு தெரிவிக்கக்கூடிய ஒரே தலைவர் சிங்கள தேசியவாத தலைவர், சிங்கள பெரும்பான்மை கட்சியின் தலைவர், நமது ஐக்கிய மக்கள் கூட்டணி தலைவர் சஜித் பிரேமதாச மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. ஆகவே எல்லா இடங்களையும் எங்கள் குரல் ஒலிக்க வேண்டும். பாராளுமன்றம், மாகாண சபை, பிரதேச சபைகள் விளைத்தால் தான் அரசியல் அதிகாரம் வரும். அது அதிகாரம் ஒன்றும் செய்ய முடியாது. அதிகாரிகள் கெஞ்சி கொண்டிருக்க முடியாது. ஆளுநரிடம் கெஞ்சி கொண்டிருக்க முடியாது. ஆளுநர் முதல் அதிகாரிகள் எல்லோருமே அரசு பணியாளர்கள் தான், அரசியல்வாதிகள் அல்ல, மக்களான உள்ளவர்கள் அல்ல. மக்களான உள்ளவர்களை உருவாக்க வேண்டும். ஆக எங்கள் மக்களின் ஆணையை நாங்கள் தேசம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு, நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவருக்கு வழங்கி நாங்களும் ஒரு வெற்றியில் பங்காளியாக வேண்டும். அதை அடுத்து பாராளுமன்ற தேர்தல் வரும், மாகாண தேர்தல் வரும், உள்ளாட்சி மன்ற தேர்தல் வரும். எல்லா இடத்திலும் அந்த மக்கள் ஆணையை பெற்று நாங்கள் அதிகார கையில் எடுத்துத்தான் தீர்வு காண முடியும்.
நிறைய காணாமல் போன போராட்டங்கள், கொல்லப்பட்ட எதிராக கொல்லப்பட்ட தொடர்பான போராட்டங்கள், யுத்த கால வடுக்கள் நிறைந்த போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. காணியை மீட்க வேண்டும். ராணுவம் இன்னமும் காணிகளை வைத்திருக்கிறது, அடாத்தா பிடித்து வைத்திருக்கிறது. அந்த காணிகளை மீட்க வேண்டும். யுத்த காலத்திலே ராணுவ முகாம்களை சுற்றி இருக்கக்கூடிய காணிகள் கையகப்படுத்துவது யுத்த ரீதியாக ஒரு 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 தர்க்க ரீதியான விஷயம். சுற்றி வர பாதுகாப்பு தேவை அவர்களுக்கு. இப்படி யுத்தம் இல்லை, காணி முழுக்க வழங்கப்பட்டாக வேண்டும், காணி மீட்க வேண்டும். இதுக்கெல்லாம் நாங்கள் ஆளுமையுள்ள, காத்திரமுள்ள, தைரியமுள்ள, துணிச்சலுள்ள தலைவர்களை தேட வேண்டும். அது முடியாது, தீர்வு ஒரு நாள் வராது. தீர்வு அமெரிக்க கப்பலில் வரும், இந்தியாவின் விமானத்தில் வரும், ஐரோப்பிய யூனியனின் நீர்மூழ்கி கப்பலில் வரும் என்று நினைச்சு கொடுக்க முடியாது. அந்த காலம் மறைய விட்டது இப்பொழுது. அதுக்கு பதினைஞ்சு வருடம் கொடுத்தவே நாங்க, அப்படித்தானே? பதினைஞ்சு வருஷம் கொடுத்து பார்த்துட்டோம் நாங்க. யுத்தம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலே பத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினைந்து வருடங்கள் தந்து விட்டது. அவகாசம் கிடை அவகாசம் கிடைத்தது கூட ஒன்றும் நடக்கவில்லையே. ஆக தென்னிலங்கையில் வாழக்கூடிய சீக்கிர சகோதர மக்களை போல நான் சொன்னது, வீட்டுரிமை, காணி உரிமை, கல்வி உரிமை, சுகாதார உரிமை, எல்லா உரிமைகளும் பெற்று வாழக்கூடிய கடப்பாடு இங்கே இருக்கிறது. சஜித் பிரேமதாச இன்னொரு வாக்குறுதி தந்திருக்கின்றார். இன்னும் கூட்டத்தில் பேசிப்பார் நினைக்கிறேன். நான் பேசிவிட்டு வந்து விட்டேன். சொன்னேன், பேசும்படி சொன்னேன் தேவரை. நான் என் முறையிலும் குறிப்பிட்டிருந்தது. போர் நிகழ்ந்த வடக்கு கிழக்கு மாகாணங்கள், குறிப்பாக இந்த வன்னி மாவட்டத்தை குறித்து வைத்து ஒரு சர்வதேச நன்கொடையாளர் மகாநாடு இன்டர்நேஷனல் டோனர் கான்ஃபரன்ஸ் ஒன்றை நடத்துவதாக அவர் உறுதியளித்திருக்கின்றார். எனக்கு தெரியும், அமெரிக்காவோ இந்தியாவோ கனடாவோ ஆஸ்திரேலியாவோ ஐரோப்பிய யூனியனோ அரசியல் ரீதியாக தீர்வு பெற்று தருவதற்கு அவரது உலக ஒழுங்கு அவர்களுக்கு இடம் தராவிட்டாலும் கூட அபிவிருத்தி தர தயாராக இருக்கிறார்கள். அதை பெற வேண்டும். நாங்கள் வெறுமனே நிதி தந்தால் நிதி எங்களுக்கு வராது. இந்த வன்னி மக்களுக்காக அவர்களது வாழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக விசேடமாக தர வேண்டும் என்று நாங்கள் கூறியிருக்கிறோம். நான் கூறியிருக்கிறேன். அந்த நிதி வந்தால் தான் அந்த நிதி முழுமையாக உங்களுக்கு பயன்படும், பயன்பட வேண்டும். அதை நாங்கள் கண்காணிப்போம். தேசிய ரீதியாக கண்காணிப்போம். நாங்கள் இந்த வன்னி மாநிலத்தில் இருந்து கொண்டு இங்கே தம்பி ரக்ஷான், தீபன், சுதர்ஷன், எல்லோருமே அதை கண்காணிப்பார்கள்.
அனுரகுமார திசாநாயக்க என்பவர் நன்றாக பேசக்கூடியவர், பேச்சால் மக்களை கவரக்கூடியவர். எதிர்க்கட்சியிலே இருந்து கொண்டு வெறும் வாய் பேச்சினால் மட்டும் இளைஞர்களையும் நாட்டு மக்களையும் கவர்ந்து கொண்டிருக்கின்றார். அவரால் இதுவரை ஆக்கப்பூர்வமான எந்தவொரு வேலை திட்டமும் நாட்டிற்கோ மக்களுக்கோ செய்யப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் எம் எம் மக்தி தெரிவித்துள்ளார்.
அந்த அலைகளை பார்க்கின்ற போது அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற ஒரு வாய்ப்பு மக்களால் சொல்லப்படுகின்றது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நல்ல ஒரு கேள்வி. இப்ப இதுல அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு மக்கள் ஆர்வத்துடன் இருக்கின்றார்கள். அவர் கவர்ச்சியாக பேசக்கூடியவர் தான், ஆனால் செயற்திறன் இல்லை. அதே நேரத்திலே அவர்களிடம் நல்ல வெளிநாட்டு நிதி அனுசரணை கிடைப்பதன் காரணமாக கூடுதலாக செலவு செய்கின்றார்கள். வாகனங்கள், விளம்பரங்கள், பதாதைகள், போக்குவரத்துகள், விருந்துகள் வழங்குவதிலே கூடுதலாக செலவு செய்கின்றார்கள். அதனால் வருகின்ற கூட்டம் கூட்டம் எங்களுக்கு ஏற்கனவே நடந்த அனுபவங்களின் பிரகாரம் அவர்களுடைய கூட்டங்களுக்கு மக்கள் அதிகம் அதிகமாக வருவது வழமை. ஆனால் வாக்களிக்க மாட்டார்கள். அதை சுருக்கமாக இன்னொரு விதத்தில் சொல்ல போனால் காதலிப்பார்கள், திருமணம் முடிக்க மாட்டார்கள் என்கின்றது போல அவர்களுடைய கூட்டத்திற்கு வருவார்கள், அவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள், கைவிட்டு சென்று விடுவார்கள். அதுதான் என்னுடைய பதில்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நடைபெறவுள்ள நிலையில் அரசு ஊழியர்கள் தம்முடைய வாக்குகளை பொறுப்புடன் பயன்படுத்த வேண்டும். போலி வாக்குறுதிகளை கண்டு ஏமாறக்கூடாது. நடைமுறைக்கு சாத்தியமான விடயங்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே முன்வைத்துள்ளார் என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ராமேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
நிறைய பேருக்கு கிடைக்குது தானே? ஆ அப்போ முத வந்து நமக்கெல்லாம் அது கிடைக்காது. இப்போ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்த பிற்பாடு தான் அஸ்வசுமை நமக்கு கிடைச்சி. அதே மாதிரி நுவரெலியா மாவட்டத்தில் ஐயாயிரம் பாடசாலை பிள்ளைகளுக்கு குல புலமை பரிசு கொடுத்தார். ஏன்னா கஷ்டமான பிள்ளைகளுக்கு. இந்த ஜனாதிபதி வந்த பிற்பாடு நாடு என்ன பிரச்சனையில் இருந்துச்சோ அதெல்லாம் நீக்கி இந்த ஒரு வருட காலங்களில் பாரிய பொருளாதாரத்தை வளர்ச்சி கொண்டுட்டு வந்து அபிவிருத்தியை கொண்டு வந்தார் மலையகத்துக்கு. இப்போ ஜனாதிபதி என்ன சொல்றாருன்னா, ஏதாவது கேட்டால் எனக்கு இதை மட்டும் தான் செய்ய முடியும், இதுக்கு மேலே போக இயலாது நாடு இதை சொல்ல. இன்னொருத்தர் இருக்காரு, நீங்கள் எதை கேட்டாலும் சரின்றுவார். நீங்கள் பாருங்க, டிவியில் ரேடியோவில் கேட்டு பாருங்க, அவர் எதை கேட்டாலும் சரின்றுவார். ஏன்னா அவருக்குள்ள தேவை என்னன்னா எப்படியாவது அரசியலில் வெற்றிடணும்னு. அப்படியே வந்துட்டா ஆறு மாதம் நாடு இருக்கும். இப்போ முதலாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்து பாராளுமன்றத்தில் இருந்தனால நாடை பொறுப்பெடுத்து செஞ்சார். இப்போ இதில் தோத்து போயிட்டா எப்படி வருவார்? ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. அப்போ இன்னொரு நாடு தான் நம்மளை பொறுப்பெடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால சிந்திச்சு வாக்களிங்க. ஏன்னா நீங்கள் தான் வாக்களிக்கிறதுல முக்கிய பங்குதாரர்கள். ஏன்னா அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஒவ்வொரு அரசாங்கம் இருக்கிற நேரம் இந்த ஆசிரியர் நியமனம் ஏன் வாங்கி கொடுத்தோம்னா நம்ம சமூக வளர்ச்சி அடையணும் படித்து.
தொண்டமானையா இருக்கிற மூவாயிரம் ஆசிரியர் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு பிற்பாடு மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தொம்பது ஆசிரியர் வாங்கி கொடுத்தாரு. நான் மாகாண கல்வி அமைச்சராக இருக்கிற நேரம் பட்டதாரி கொடுத்தோம். இப்போ ஜீவன் தொண்டமான் பேசி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ஆசிரியர் நியமனங்கள் வாங்கி கொடுத்துருக்காரு, உதவி ஆசிரியர் நியமனங்கள். அது கோர்ட்டில் இருக்கிற தீர்ப்பு, கிட்டத்தட்ட அதுக்கு தீர்ப்பு கிடைச்ச உடனே நம்ம பிள்ளைகளுக்கு கிடைக்கும். அப்போ இதை ஏன் நம்ம செஞ்சு கொடுக்குறோன்னா, நம்ம நம்ம எதிர்காலத்தில் இந்த தொழிலிருந்து வெளியே வந்து நம்ம பிள்ளைங்க படித்து ஒரு நல்ல இதாக வரணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மலையகத்தை பொறுத்தவரை எல்லா துறையிலும் இருக்கணும் படித்தனால. அதுக்காக தான் ஒவ்வொரு அரசாங்கத்தோடையும் நம்ம பேசுகிறோம். அப்போ அரசு உத்தி உத்தியோகஸ்தர்களும் இந்த தேர்தலில் சிந்திச்சு வாக்களிக்கணும். இப்போ ஜனாதிபதி கிட்ட பல போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. அரசு உத்தியோகஸ்தர்கள் எங்களுக்கு சம்பளம் அவர் சொன்னால் என்னால் கூட கொடுக்க முடியாது, இவ்வளோதான் கொடுக்கலாம், இந்த வருஷத்துக்கு நான் பத்தாயிரம் ரூபா கொடுத்தேன், இந்த நாட்டில் பொருளாதார பிரச்சனையும் பத்தாயிரம் ரூபா கூட கொடுத்தாரு. அதே மாதிரி சொல்லியிருக்காரு ஜனவரிலேருந்து இருபத்தி நாலு வீத சம்பளத்தை கூடி கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அப்போ அரசு உத்தியோகஸ்தர்களும் பார்க்கணும் என்னன்னு கேட்டால், அவங்க வாக்களிக்கிற நேரம் பொறுப்போட வாக்களிக்கணும். ஏன்னா நாடு இருக்கணும். சம்பளங்கிறத பொய் வாக்குறுதியை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நாளைக்கு நாடு இல்லாமல் போனால் என்ன செய்யறது? அப்போ அதைத்தான் இன்னைக்கு ரணில் விக்ரமசிங்க என்ன சொல்கிறாருன்னா, என்னால் முடிஞ்சதை நான் சொல்கிறேன், நாடு நமக்கு முக்கியம், அதனால் நீங்கள் எல்லாரும் சிந்திச்சு வாக்களிங்கிறாரு. இப்போ இன்றைக்கி எந்த விதமான போலிங் இருக்குதா இல்லை நாட்டில்? இல்லை. ஏன்னா அவரால் தான் அதை செய்ய முடிஞ்சு, செஞ்சு காட்டியிருக்கிறாரு. காட்டுறவர் தான் நீங்கள் உங்கள்கிட்ட ஓட்டு கேட்குறாரு, எனக்கு ஓட்டு போடுங்க, நான் அடுத்து ஒரு அஞ்சு வருஷத்தில் உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்த்து தாரேன்னு. புதுசாக வர்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் செய்கிறோன்னு சொல்கிறாங்க. அவர் எதை கேட்டாலும் செய்வார். நாட்டில் எதுவுமே செய்ய முடியாதது இல்லை. அவங்க சொல்கிற மாதிரி பார்த்தா இப்போ ஆறு மாதம் இல்லை மூணு மாதத்துலேயே நாடு போயிடும். ஏன்னா எதை எடுத்தாலும் செய்கிறேன்னு தானே சொல்கிறாங்க, ஏழாதது ஒன்றுமே இல்லையே. அப்போ அதனால நீங்கள் சிந்திச்சு வாக்களிக்கணும். நம்மளை பொறுத்தவரை மலையக பொறுத்த மலையகத்தை பொறுத்தளவில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உங்களுக்கு நாங்கள் சொன்னதை செஞ்சுருக்கிறோம். இந்த ஒரு வருட காலங்களில் நீங்கள் பாருங்கள், அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அமைச்சினூடாக எவ்வளோ வேலை திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம்னு பாருங்கள். தோட்டங்களுக்கு கேட்டதெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்குறோம். கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம சமூகம் வளர்ச்சி அடையணுங்கிறார். அதனால் வர்ற தேர்தல் இருபத்தோராம் தேதி கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களிங்க. ஏன்னா உங்களுக்கு தான் அம்மா அம்மாருக்கு தான் தெரியும், கேஸ் இல்லாட்டி வீட்டில் நாங்கள் இருக்க முடியாது. ஆ அப்படிதானே? அப்போ அது இன்னைக்கு வீட்டில் எல்லா வீட்லையும் இருக்குது. அதை இருக்கிறத உருவாக்கி கொடுத்தது ரணில் விக்ரமசிங்க. அதனால இருபத்தோராம் தேதி கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களிங்க, ரணில் விக்ரமசிங்க அவர்களை அமோக வெற்றி பெற செய்யுங்க.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. நன்றி.